ஹை ஃப்ரெண்ட்ஸ், பெரியார் அவர்களோட பிறந்தநாளை ஒட்டி thalapathy தமிழக வெற்றி கழகம் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. அதாவது பெரியார் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமைன்னு அவரோட சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியளிப்போம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் 2 டேஸ்க்கு முன்னாடி அண்ணா அவர்களோட பர்த்டேக்கும் இதே மாதிரி விஷ் பண்ணியிருந்தாரு. அண்ட் இது இல்லாம இன்னைக்கு மோடி அவர்களுக்கு வேற பர்த்டே. ஸோ அவருக்குமே ஒரு ஃபார்மாலிட்டியா சிம்பிளா விஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் இவங்கன்னு இல்லை, thalapathy தொடர்ந்து எல்லா பொலிட்டிக்கல்ஸ் தலைவருக்குமே பிறந்தநாள் வரும்போது வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டே தான் வந்துட்டு இருக்காரு. அண்ட் தளபதியோட பிறந்த நாளுக்குமே டிஎம்கே தவிர மற்ற எல்லாரும் வாழ்த்துக்களை சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே தெரியுது தமிழ்நாட்டோட அரசியல் களம் டிஎம்கே விசஸ் tvkன்னு தான் இருக்க போகுது. அண்ட் டிஎம்கேவுக்குமே அந்த ஒரு பயம் இருக்கும். தளபதியோட மாநாடுக்கு ஈஸியா பர்மிஷன் கிடைக்காததுலேருந்தே அது தெரியுது. ஏன்னா சென்னையோட மெயினான ஒரு இடத்துல கார் ரேஸ் நடத்தும் போது சென்னைக்கு அவுட்டர்ல மாநாடு நடத்துறதுல பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ட் மாநாடு நடத்துறதுல எத்தனை பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கவர்மெண்ட் சைட்ல இருந்தே அதெல்லாம் சரி பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு கொடுத்துருக்கலாம். பட் இப்போ ஓரளவுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுல எங்கெல்லாம் செக் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருக்கும் தளபதிக்கு. ஸோ அதனால இனிமேல் பர்மிஷனுக்காக அப்ரோச் பண்ணும்போது இன்னும் ப்ரிப்பேர்டா இருப்பாரு thalapathy. அண்ட் ஆல்சோ கொஞ்சம் ஏர்லியராகவே பர்மிஷன் லெட்டர் கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் கவர்மெண்ட் சைட்ல இருந்து இதெல்லாம் பிரச்சனைன்னு சொன்னாலும் அதெல்லாம் உடனே சரி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி இந்த வாரத்திலேயே அக்டோபர்ல நடக்க போற மாநாடுக்கான பர்மிஷன் லெட்டரை காவல்துறை கிட்ட கொடுக்க போறாங்களாம். ஸோ அக்டோபர் 15 தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.